கலைஞர் மீது திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் ஒன்று, காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறந்தார். இன்னமும் சொன்னால் கொச்சையாக அவர்கள் எப்படி பேசுகிறார்கள். காமராஜர் படிக்க வைத்தார், இவர் குடிக்க வைத்தார். இவர்கள் குடித்தார்கள், அது வேறு. சில குடிகாரர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி மறுபடியும் மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வந்தவர் கலைஞர் என்பது முக்கியமான செய்தி. அன்றைக்கு அவர் பேசிய அந்த பேச்சு பிறகு யார் மறுபடியும் திறந்தார்கள் என்கிற வரலாறெல்லாம் இருக்கிறது. எம்ஜிஆர் தான் மீண்டும் எண்பத்தி ஒன்றிலே அதை திறந்தார். கலைஞர் அதை அந்த மதுவிலக்கை தளர்த்தினார், உண்மை. ஆனால் மறுபடியும் பூரண மதுவிலக்கை அவர் எழுபத்தி நாலு ஆகஸ்டிலேயே கொண்டு வந்து விட்டார். அதை சொல்லவில்லை. அந்த செய்திகள் முழுமையாக இருக்கின்றன. தலைவர் கலைஞர் எழுதியிருக்கிற இந்த நூலிலும் இடம்பெற்றிருக்கிற ஒரு வரிதான் இந்த புத்தகம் என்று நான் கருதுகிறேன். கலைஞர் எழுதியிருக்கிறார், ஒரு மனிதனின் வாழ்நாள் அவன் மரணத்திலிருந்து கணக்கிடப்பட வேண்டும். எத்தனை நுட்பமான, எத்தனை ஆழமான வரி என்று பாருங்கள். ஒரு மனிதனின் வாழ்நாள் அவன் மரணத்திலிருந்து கணக்கிடப்பட வேண்டும். அப்படி கணக்கிட்டால் மிக நீண்ட வாழ்நாள் இன்னமும் கலைஞருக்கு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய செய்தி. இது இயல்பாகவே அவருடைய மரணம் எந்த அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தியது என்பதற்கு நான் லண்டனிலே சந்தித்த ஒரு மருத்துவர் அவருடைய கூற்றிலிருந்து நான் இந்த செய்தியை உறுதிப்படுத்துகிறேன். பர்மிங்ஹாமுக்கு அருகில், பர்மிங்ஹாமிலிருந்து அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு தொலைவில் ஒரு உளவியல் மருத்துவர் செந்தில் என்று நான் லண்டனில் அவரை சந்தித்தேன். அவர் சொன்னார், நான் இரண்டாயிரத்தி இரண்டிலேயே லண்டனுக்கு வந்துவிட்டேன். ஆனாலும் எனக்கு அரசியல் தெரியாது, தமிழ்நாட்டு தலைவர்களை பற்றி தெரியாது. எனக்கு அவர் சொன்னார், எனக்கு சொல்வதற்கு வெட்கமாகத்தான் இருக்கிறது, கலைஞரை பற்றி கூட எனக்கு சரியாக தெரியாது. எப்போது நான் கலைஞரை தெரிந்து கொண்டேன் என்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் ஏழு அவர் இறந்ததற்கு பிறகு அவரை பற்றி தொலைக்காட்சிகளெல்லாம் நிறைய சொல்லின. இந்த மனிதரை பற்றி இதுவரையில் இவர்கள் யாரும் இவ்வளவு சொல்லவில்லையே என்று எனக்கு தோன்றிற்று. அந்த நேரத்தில் நான் லண்டனில் ஒரு மருத்துவர்கள் நிறைய பேர் கொண்ட ஒரு வாட்ஸ்அப் குழுவிலே இருந்தேன். அதில் மிக கடுமையாக கலைஞரை தாக்கி எழுதியிருந்தார்கள். தொலைந்தார் என்று எழுதினார்கள். அந்த வாட்ஸ்அப் குழுவிலே இருந்த அன்றைக்கே மேலை நாடுகளுக்கு போய் சேர்ந்த மருத்துவர்கள் யாராக இருக்கும் என்று நமக்கு தெரியும்.
எனவே அவர்கள் கொண்டாடினார்கள். எழுத்தாளர் அகிலன் எழுதுகிறார், அவர் தில்லியிலே இருந்தபோது காந்தியால் சுடப்பட்ட நாளில் குறிப்பிட்ட சிலர் அவருக்கு கொண்டு வந்து இனிப்பு கொடுத்தார்கள் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். கொடூரமான மனிதர்கள் காலம் முழுவதும் இருந்திருக்கிறார்கள். எனவே கலைஞரை பற்றி அவ்வளவு கடுமையாக அந்த வாட்ஸ்அப் குழுவிலே எழுதியிருந்தார்கள். இந்த பக்கத்திலே கலைஞரை பற்றி தொலைக்காட்சியிலே இவ்வளவு செய்திகளை சொன்னார்கள். எனக்குள் ஒரு கேள்வி எழுந்தது, உண்மையாகவே கலைஞர் யார் என்று. அவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் இறந்ததற்கு பிறகு தேடுகிறார். ஒரு மனிதனின் வாழ்க்கை அவன் மரணத்திலிருந்து கணக்கிடப்படுகிறது. எங்கே அவரை பற்றி தெரிந்து கொள்ளலாம்? இன்னொரு மருத்துவர் அவருக்கு சொல்லுகிறார், நெஞ்சுக்கு நீதி என்று கலைஞரே அவரை பற்றி எழுதியிருக்கிறார். ஆறு பாகம் இருக்கிறது, படியுங்கள். அவர் சொல்லுகிறார், அது நாலாயிரம் பக்கம், என்னால் படிக்க முடியாது. சரி போகட்டும், தமிழ்நாட்டில் சுபவீரபாண்டியன் என்று ஒருவர் நெஞ்சுக்கு நீதியை ஒரு பதினா பதினேழு மணி நேரம் பேசியிருக்கிறார், அதை கேளுங்கள். அந்த மருத்துவர் சொன்னார், இதற்கு நான் புத்தகத்தையே படித்து விடலாம். ஒருவன் பதினேழு மணி நேரமாக பேசுவான் என்று கருதி கொண்டு வீட்டிலிருந்து பர்மிங்ஹாம் மருத்துவமனைக்கு போகிற போது ஒரு நாள் நான் கேட்டேன், மறுபடியும் கேட்டேன், மறுபடியும் கேட்டேன். அவர் என்னிடத்தில் சொன்னது, பர்மிங்ஹாமிலிருந்து லண்டனில் நான் பேசுகிற கூட்டத்துக்கு அவர் வந்திருக்கிறார், நான் பேச்சு கேட்பதற்காக கூட வரவில்லை, உங்களை பார்த்து விட்டு போய்விட வேண்டும் என்று வந்தேன். ஏனென்றால் அந்த பேச்சு தான் எனக்குள் கலைஞர் யார் என்பதை சொல்லிற்று. சொல்லிவிட்டு சொன்னால், நீங்கள் நம்ப மாட்டீர்கள், பதினாறு மணி நேரம் யார் கேட்பார்கள் என்று கருதினேன். இரண்டு முறை கேட்டுவிட்டேன், முழுமையாக கேட்டேன். அதற்கு பிறகு அருள்மொழி அவர்களின் உரைகளை கேட்டேன். இப்போது எனக்கு கலைஞர் மீதும் பெரியார் மீதும் கழகத்தின் மீதும் ஒரு ஈடுபாடு வந்திருக்கிறது, இருந்தாலும் ஒரு வருத்தம் இருக்கிறது என்று ஒரு வேடிக்கையான செய்தியை சொன்னார். அவருக்கு இரண்டாயிரத்தி இரண்டில் திருமணம் நடந்திருக்கிறது, ஒரு வைதீக திருமணம். இதையெல்லாம் கேட்டதற்கு பிறகு அடுத்து நானும் என் மனைவியும் தமிழ்நாட்டுக்கு வருகிற போது நீங்களும் அருள்மொழியும் மீண்டும் எங்களுக்கு ஒரு சுயமரியாதை திருமணத்தை செய்து வைத்து விட வேண்டும் என்றார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், அதே மணமகன் அதே மணமகள் தான் என்று. சுயமரியாதை திருமணத்தில் இருக்கிற ஈடுபாட்டில் மணமக்களை மாற்றிவிடக்கூடாது. ஒரு மனிதனின் வாழ்நாள் அவன் மரணத்திலிருந்து கணக்கிடப்படுகிறது. கலைஞர் இறந்த அன்றைக்கு நான் சொன்னேன், கலைஞர் வாழ்வின் முதல் பாகம் முடிந்திருக்கிறது, இரண்டாவது பாகம் இந்த இடத்திலிருந்து தொடங்குகிறது. இரண்டாவது பாகம் மிக நீண்டதாக இருக்கும். அது எப்படிப்பட்டது, முதல் பாகம் எப்படிப்பட்டது, கலைஞர் யார், என்னென்னவெல்லாம் செய்திருக்கிறார். இது சின்ன புத்தகம்தான், ஆனால் நிறைய செய்திகள். திருமாவேலனின் எழுத்து நான் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக எனக்கு பழக்கப்பட்ட எழுத்து. திருமாவேலனை விடுங்கள், திருமாவேலனின் எழுத்துகள்.
எல்லோரும் ஒன்றாகத்தான் இனி ஏட்டில் பணியாற்றினோம். நான், திருமாவேலன், விடுதலை நண்பர் விஜயகுமார் ஒன்றாகத்தான் பணியாற்றினோம். பணியாற்றினோம் என்றால் ஒரு பெரிய அலுவலகம் இல்லை. நான்கு பேர் உட்கார்ந்திருப்போம், நான்கு பேர் தான் உட்கார்ந்திருக்க முடியும். அவ்வளவு பெரிய அறை அது. ஐந்தாவது ஒருவர் வந்து அமர்வதற்கு கடினமான ஒரு இடத்தில் இனி என்று ஒரு ஏட்டை நாங்கள் தொண்ணூறுகளில் நடத்தினோம். உதவி ஆசிரியர்களில் திருமாவேலன் ஒருவர். எனவே தொடர்ச்சியாக எனக்கு அவர் எழுத்துகளோடு பழக்கம். எந்த கடினமான செய்தியையும் யாருக்கு எளிமையாக எழுத தெரிகிறதோ அவன்தான் எழுத்தாளன் என்று நான் நினைப்பேன். சில வேளைகளில் மூல உரையை விட பொடிப்புரை கடினமாக இருக்கும். ஐயா பெரியாரே சொல்லுவார், திருக்குறள் எனக்கு முதலில் புரியவில்லை, பிறகுதான் பாவை மாணிக்க நாயக்கனார் சொன்னார், நீங்கள் உரையாசிரியர்களையெல்லாம் விட்டுவிட்டு திருக்குறளையே படி புரியும் என்று சொன்னார். அது இயற்கையும் கூட. அதாவது உரையாசிரியர்களை குறைத்து மதிப்பிடவில்லை, அவர்களினுடைய ஆழ்ந்த புலமை மிக கூடுதலான செய்திகளை கொண்டதாக இருக்கும். முதல் வாசிப்பில் அது கடினமாக கூட இருக்கலாம். ஆகவே திருமாவேலனின் உரை கலைஞரின் செய்திகளை மிக எளிதாகவும் சரியாகவும் புள்ளி உரங்களோடும் கொண்டு வந்திருக்கிறது. பதிமூன்று கட்டுரைகள் இருக்கின்றன. சின்ன சின்னதாக கட்டுரைகள் இருப்பது நல்லது. தொடர்ச்சியாக ஒரே நூலாக இருந்தால் கூட படிப்பது கடினம். அவ்வப்போது அவர் எழுதியது பல்வேறு செய்திகளை பற்றி. கச்சத்தீவும் கலைஞரும் இரண்டு கட்டுரைகள் இருக்கின்றன. கச்சத்தீவை கலைஞர் தாரை வார்த்து விட்டார். திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒரே ஒரு விடைதான் திருமாவேலன் எழுதியிருக்கிறார். கச்சத்தீவை கலைஞர் ஒரு நாளும் அவர் விரும்பினாலும் தாரை வார்க்க முடியாது. காரணம், பிரதமர் மட்டும்தான் அதை செய்ய முடியும். கலைஞர் பிரதமராக இருக்கவே இல்லை. கலைஞர் எப்போதும் பிரதமராக இருந்ததில்லை. கலைஞரால் அதை செய்திருக்கவே முடியாது. தாரை வார்க்கவில்லை என்பதோடு தாரை வார்த்த நேரத்தில் எப்படியெல்லாம் தன் எதிர்ப்புகளை பதிவு செய்தார் என்பதை தேதியோடு அதனை நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாயிற்று. ஆனால் எழுபத்தி மூன்றிலிருந்து கலைஞர் கொடுத்திருக்கிற கடிதங்கள், எழுபத்தி மூன்றிலிருந்து தமிழ்நாடு அரசு அந்த தீவு நமக்கு உரியது, அதை எப்படி நீங்கள் பாறை என்று சொல்லலாம் என்று இந்திரா காந்தி இடத்திலே போய் நேரடியாக கேட்டது. இல்லை இல்லை, நான் அந்த பொருளில் சொல்லவில்லை என்று இந்திரா காந்தியார் சொன்னது என்று எல்லாவற்றையும் பதிவு செய்திருக்கிறார். அங்கே முரசொலி மாறன் அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே அதனை எதிர்த்து பேசியது. இரா செழியன் மிக கடுமையான சொற்களால் இது ஒரு கீழ்த்தரமான ஒப்பந்தம் என்று சொல்லிவிட்டு வெளிநடப்பு செய்தது என்று பதிவு செய்திருக்கிறார். இப்படி எல்லாவற்றிலும் மிக சுருக்கமாக, ஏனென்றால் தலைமை உரைக்கு அழகு அதிகம் பேசாமல் இருப்பதுதான். ஆனாலும் சில செய்திகளை அந்த புத்தகத்தை படித்து முடித்து விட்டதால் சிலவற்றை சொல்லி ஆக வேண்டும் போல தோன்றுகிறது.
கல்வியை பற்றி கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, கல்வி பற்றிய தொலைநோக்கு பார்வை, அதுதான் எனக்கு தெரிந்து இந்த புத்தகத்துக்கு மையம் அல்ல, திராவிட இயக்கத்துக்கே மையம் அதுதான். கல்வியோடு நடந்த கல்வி வேண்டும், எல்லோருக்கும் கல்வி வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படையான நோக்கம். அதற்கான போராட்டம் தான். அதற்காகத்தான் நீதி கட்சி தொடங்கப்பட்டது. அதற்காகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் முதலில் மெட்ராஸ் யுனைடெட் லீக் என்றும் பிறகு அது திராவிடர் சங்கம் என்றும் மாற்றப்பட்டது. எல்லாம் கல்விக்கான போராட்டம். அடிமைத்தனம் என்று தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற ஜோதிராவ் பூலேயினுடைய புத்தகத்தில் ஜோதிராவ் பூலே எழுதுவார், ஏன் பார்ப்பனர்களுக்கு ஆங்கிலேயர்கள் மீது அவ்வளவு கோபம் என்றால், ஆங்கிலேயர்கள் இங்கே இருக்கிறவர்களுக்கு சொத்து சுகத்தை கொடுத்திருந்தால் அவர்கள் கோபப்பட்டிருக்க மாட்டார்கள், பதவி பட்டங்களை கொடுத்திருந்தால் கோபப்பட்டிருக்க மாட்டார்கள், கல்வியை அல்லவா கொடுத்து விட்டார்கள், அதை எப்படி அவர்களால் பொறுக்க முடியும் என்று ஜோதிராவ் பூலே எழுதுவார். அதுதான் உண்மையான காரணம். அந்த கல்வியை பெறுவதற்கான போராட்டம் தான். எங்கிருந்து தொடங்கினோம், அது எப்படி வந்தது, வெறும் திண்ணை பள்ளிக்கூடம், குருகுலம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்காக, மேல்தட்டில் இருந்தவர்களுக்காக மட்டுமிருந்தபோது அவற்றை தாண்டி எல்லோருக்குமான கல்வி. ஆங்கிலேயர்கள் மீது அவர்களுக்கு வந்த முதல் கோபம் அதுதான். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் வந்த அந்த பொது கல்வி திட்டம். அதற்கு பிறகு அது எப்படி விரிவுபடுத்தப்பட்டது, கலைஞர் அதை எப்படி செய்தார். இந்த இடத்தில் ஒரு புள்ளி விவரத்தை சொல்ல வேண்டும். ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. நாம் எல்லோரும் நெஞ்சில் நிறுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி விவரம். திரும்ப திரும்ப இரண்டு செய்திகளை சொல்லுகிறார்கள். காமராஜர் பள்ளிக்கூடங்களை திறந்தார், உண்மைதான். நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன். இன்னொன்றையும் சேர்த்து சொல்லுங்கள். ராஜாஜி மூடிய பள்ளிக்கூடங்களை காமராஜர் திறந்தார். அதை சேர்த்து சொன்னால்தான் அந்த வாசகம் முழுமை பெறும். வெறுமனே திறந்தார் என்றால் புதிதாக அல்ல. ஆறாயிரம் பள்ளிகளை ராஜாஜி அவர்கள் மூடினார், அதை காமராஜர் திறந்தார் என்று சேர்த்து சொல்லுங்கள். அதோடு கல்வி வரலாறு முடிந்து போய்விட்டது, பிறகு தமிழ்நாட்டில் எந்த வளர்ச்சியும் இல்லை என்பது போல மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது முழு பொய். காமராஜர் பள்ளிக்கூடங்களை திறந்தார், காமராஜர் கல்வி வளர்ச்சிக்கு பாடுபட்டார். ஆனால் காமராஜர் தொடக்கி வைத்த அந்த பணியை கலைஞர் எவ்வளவு விரிவு செய்தார். ஏனென்றால் அண்ணாவினுடைய வாழ்நாள் குறைந்து போயிற்று. ஒன் இரண்டு ஆண்டுகளுக்கும் குறைவாகத்தான் முதலமைச்சராக இருந்தார். கலைஞர் அதை விரிவு செய்தார். ஒரு புள்ளி விவரம் இந்த புத்தகத்திலும் தரப்பட்டிருக்கிற அந்த ஒரு செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் அறுபத்தி ஏழு வரை காமராஜர் காலம் மட்டுமல்ல, இருபது ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் திறக்கப்பட்ட புதிய கல்லூரிகள் அறுபத்தி எட்டு மட்டும். நாற்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஏழு வரையில் அறுபத்தி எட்டு கல்லூரிகள் தான். ஆனால் அறுபத்தி ஏழில் அண்ணா பொறுப்பேற்றதிலிருந்து எழுபத்தி ஐந்து வரையில் எட்டு ஆண்டுகளில் கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள், இருபது ஆண்டுகளில் திறக்கப்பட்ட கல்லூரிகள் அறுபத்தி எட்டு தான். ஆனால் எட்டு ஆண்டுகளில் திறக்கப்பட்ட புதிய கல்லூரிகளின் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு.
காமராஜரோடு கல்வி வளர்ச்சி முடிந்து போய்விட்டது என்று சொல்லுகிறவர்கள் எவ்வளவு பெரிய பொய்யர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். அது தொடர்ச்சியாக வந்தது. கா கலைஞர் காலத்திலே தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் நடந்தன. பிறகு சில செய்திகளை மட்டும் நான் இந்த இடத்தில் இந்த நூலுக்கு தொடர்பில்லாத இன்னொரு நூலின் பெயரை குறிப்பிட வேண்டும். பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன். அது பாராட்டுவதற்காக அல்ல, ஒரு நன்றி உணர்ச்சியின் வெளிப்பாடாக நான் சொல்லியிருக்கிறேன். புலவர் முத்து வாவாசி கலைஞர் செதுக்கிய தமிழகம் என்று நான்கு தொகுதிகளில் புத்தகம் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு திமுக காரர் வீட்டிலும் ஒவ்வொரு தமிழன் வீட்டிலும் இருக்க வேண்டிய புத்தகம். நான்கு தொகுதிகள். அந்த புத்தகங்களில் பெரிய வர்ணனைகள் இல்லை, அது பற்றிய செய்திகள் இல்லை. மிக தெளிவாக ஒன்றே ஒன்றுதான், அனைத்தும் புள்ளி விவரங்கள். கலைஞர் காலத்தில் நடந்த அனைத்தும் அரசு ஆணைகள், எண், அந்த தேதி உட்பட அனைத்தும் அந்த புத்தகங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதில் இந்த செய்திகளெல்லாம் இருக்கின்றன. ஆனால் இந்த புத்தகம்தான் எளிமையாக படிக்க முடியும். அது ஆய்வு செய்ய விரும்புகிறவர்களுக்கு, மக்களுக்கு சொல்ல விரும்புகிறவர்களுக்கு என்னிடத்தில் இருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு. நான் அதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு எளிமையாக மக்களுக்கு சொல்ல முயற்சி செய்கிறேன். அது வெறும் புள்ளிவிவரம் அடங்கிய ஒரு நான்கு தொகுதிகளை கொண்ட நூல். இது ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் பல செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது. நான் சொன்னேன். அதே போல கலைஞர் மீது திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் ஒன்று, காமராஜர் பள்ளிக்கூடத்தை திறந்தார். இன்னமும் சொன்னால் கொச்சையாக அவர்கள் எப்படி பேசுகிறார்கள். காமராஜர் படிக்க வைத்தார், இவர் குடிக்க வைத்தார். இவர்கள் குடித்தார்கள், அது வேறு. சில குடிகாரர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி மறுபடியும் மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வந்தவர் கலைஞர் என்பது முக்கியமான செய்தி. அன்றைக்கு அவர் பேசிய அந்த பேச்சு, பிறகு யார் மறுபடியும் திறந்தார்கள் என்கிற வரலாறெல்லாம் இருக்கிறது. எம்ஜிஆர் தான் மீண்டும் எண்பத்தி ஒன்றிலே அதை திறந்தார். கலைஞர் அதை அந்த மதுவிலக்கை தளர்த்தினார், உண்மை. ஆனால் மறுபடியும் பூரண மதுவிலக்கை அவர் எழுபத்தி நாலு ஆகஸ்டிலேயே கொண்டு வந்து விட்டார். அதை சொல்லவில்லை. அந்த செய்திகள் முழுமையாக இருக்கின்றன. அதனை தாண்டி குறிப்பாக இந்த புத்தகம் சொல்லுகிற இன்னொரு செய்தி, அறிஞர் அண்ணா காலம் வரையில் நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தது வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்பது. கலைஞர் தான் வடநாட்டுக்காரர்களை சொல்ல வைத்தார். என்னடா இது, தெற்கு வளர்கிறது வடக்கு தேய்கிறது என்று சொல்ல வைத்தவர் கலைஞர். அது இந்த புத்தகத்தில் அந்த கட்டுரை மிக அரிய செய்திகளை கொண்டிருக்கிற அந்த கட்டுரை. அதில் எப்படி அப்படி சொல்ல வைத்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே வெற்றி பெற்று அவர் தில்லிக்கு போகிற போது நடந்த முதல் தேசிய கவுன்சில் கூட்டத்தில் அவர் வைத்த சில கோரிக்கைகள், இந்தியாவில் இருக்கிற வங்கிகள் பலவற்றையும் தேசியமயமாக்குவது நல்லது, கலைஞர் வைத்த கோரிக்கை. அப்போது துணை பிரதமராக இருந்த மொரார்ஜி எழுந்து சொல்லுகிறார், அது நடைமுறை சாத்தியமில்லை. மொரார்ஜிக்கு அது பிடிக்காது, அது வேறு. அது சாத்தியமா இல்லையா என்பதல்ல, மொரார்ஜியால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. அது சாத்தியமில்லை என்றால் கலைஞர் பேசி இரண்டு மூன்று மாதங்களிலேயே பதினான்கு வங்கிகளை நாட்டுடைமையாக இந்திரா காந்தி ஆக்கினார் என்றால் அதற்கு விதை போட்டவர் கலைஞர் தான். இந்தியாவிலேயே சென்வாட் வரியை நெசவாளர்களுக்கு நீக்கியவர், central valid tax added tax என்கிற அந்த வரியை நீக்கியவர். நெசவாளர்களின் வாழ்வில் நெசவாளர் துயர் துடைப்போம் என்பது ஐம்பத்தி நான்கிலேயே திமுகவில் எழுந்த முழக்கம். அதனுடைய காரணமாகத்தான் தொடர்ச்சியாக நாம் மேடைகளில் துண்டுகளை போர்த்துகிறோம். அங்கே இருந்து தான் அது தொடங்கிற்று. இடையில் மாறி அது பொன்னாடையாக வந்து சேர்ந்து விட்டது. அந்த பொன்னாடை குஜராத்திலிருந்து வருகிறது. குஜராத்திலிருந்து நமக்கு எதுவும் வேண்டாம் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அது போதும். எனவே அப்படி பல செய்திகளை மாற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இந்தியா முழுமைக்குமான சில பார்வைகளை அவர் கொண்டு சென்றார். எனக்கு வியப்பாக இருந்தது, உத்தரப்பிரதேசத்திலே தேர்தல் நடைபெற்ற போது இப்போது அவர்கள் ஒரு உறுதிமொழி கொடுத்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தருவோம். நான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே எங்கள் கலைஞர் செஞ்சுட்டு போயிட்டார். தொண்ணூறில் செய்ததை முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சாதனையாக இன்றைக்கு சொல்லக்கூடிய இடத்திலே தான் வடநாடு இருக்கிறது. வடநாடு எப்படி இருக்கிறது தமிழ்நாட்டை விட என்றால் வேறு ஒன்றும் நீங்கள் ஆய்வுகளெல்லாம் செய்ய வேண்டாம். உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் போய் அங்கே இருக்கிற நகர பேருந்தில் ஒரு நாள் பயணம் செய்துவிட்டு திரும்ப வந்தால் தமிழ்நாடு எவ்வளவு முன்னேறி இருக்கிறது என்பது தெரியும். நீங்கள் ஆந்திராவிலேயே ஏறத்தாழ நிலை அதுதான். எனவே இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழ்நாட்டை மாற்றியவரும் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். எனவே கலைஞரை பற்றிய பன்முக பார்வை, அவர் பத்திரிகையாளர், அதை ஆங்கிலத்தில் ஒரு தலைப்பு எங்கள் திராவிட முழக்கத்துக்கு தான் எழுதினார், சர்வகலா ஜேர்னலிஸ்ட் என்று. அவர் பத்திரிகை துறையில் எல்லாவற்றையும் பல நேரங்களில் அந்த கேலி சித்திரம் கார்ட்டூனையும் கலைஞரே வரைந்திருக்கிறார். எனவே அந்த பத்திரிகை துறையில் கல்வித்துறையில் எல்லாம் இருந்தாலும் நான் குறிப்பிட்டு சொல்ல வந்த செய்தி, கல்வித்துறையில் கலைஞர் செய்த மாற்றங்கள் இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாட்டை முன்னோடி மாநிலமாக கொண்டு சென்றதும், இந்தியா தமிழ்நாட்டை பார்த்து ஓ இப்படி செய்யலாம் என்று கருத வைத்ததும் கலைஞர்தான். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கும் பிற மாநிலங்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வரலாம் என்று கருதினால் தமிழ்நாடு முன்னோடியாக இப்போதும் இருக்கிறது என்பதற்கான அடையாளம்தான் அது. நன்றி, வணக்கம்.